இது மாஷால்லா இருபது நாள் முடிஞ்சுச்சு. சரி, ஃபோன் வந்து வந்துட்டுருக்கு, யாருன்றதை பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. யாரும்மா பேசுகிறீங்க?
ஜஸ்லீனா.
ஜஸ்லீனா. மாஷால்லா மாஷால்லா. இப்போ கேள்விக்குள்ளே போயிடலாமா நம்ம?
போயிடலாம் ஹஜ்ரத்.
சரிம்மா. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, அழகான சொல்லுங்க.
சின்னதா கேள்வி கேளுங்க ஹஜ்ரத்.
என்னம்மா?
சின்னதா கேள்வி கேளுங்க.
சின்னதாக தான் கேட்குறேன்.
ம்.
சரிம்மா. அதாவது குரானில் வந்து அழகான ஒரு நபி இருந்த நபி இருந்ததா வந்து குரானில் அல்லாஹ் பேசுகிறான். அந்த நபி பேரில் ஒரு சூறாவே இருக்குது. அந்த யாரம்மா?
யூசுப் நபி. யூசுப் நபி.
மாஷா அல்லா மாஷா அல்லா. படிச்சிருக்கீங்களா குரான்? குரான் எவ்வளோ படிச்சிருக்கிறீங்க?
அழகான நபி.
எத்தனாவது ஜூஸ் படிக்கிறீங்க?
ஹஸ்பண்ட்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா? இல்லை, குரானுடைய பாகம் எத்தனாவது பாகம் படிக்கிறீங்க? அலிஃப்லாமா, சேக்குலா, தில்கருசுலா?
நான் எஸ்எல் குரான் ஓதுறேன் ஹஜ்ரத்.
மாஷா அல்லா. பார்த்தீங்களா, எஸ்எல் குரான் ஓதி
முடிக்க போட ஹஜ்ரத்.
என்னம்மா?
முடிக்க போட.
ம், எஸ்எல் குரான் முடிக்க போகுது குழந்தை. அந்த குழந்தை சொல்லுது யூசுப் அலி இஸ்லாம். மாஷா அல்லா மாஷா அல்லா. அழகாக பதில் சொன்னீங்க. இன்ஷால்லா இதே மாதிரி தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. என்ன, இந்த சீசன் இந்த சீசனில் ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கிறாங்க, பார்ப்போம் இன்ஷால்லா.
ஓகே
சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். ம், மாஷா அல்லா, குழந்தை நல்லா அழகாக பதில் சொல்லிச்சு. இப்போ அடுத்த காலர் யாருன்றதை பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம் ஸ்லாம் ஹஜ்ரத்.
ஆ, வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் பேருமா?
ஜாஃபினா ஹஜ்ரத்.
ஜாஃபினா. மாஷா அல்லா மாஷா அல்லா. இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
ஆ கேளுங்க ஹஜ்ரத்.
சரிம்மா, உங்களுக்கான கேள்வி, நபீனா யூசுப் அலை இஸ்லாமுடைய சகோதரர்கள் எத்தனை பேர்?
ஹஜ்ரத்.
மூணு பேரா?
ஒருத்தவங்க கூட பிறந்தவங்க ஹஜ்ரத்.
கூட பிறந்தவங்க தான் எத்தனை பேர்?
ஒருத்தவங்க ஹஜ்ரத்.
ஒருத்தவங்களா? சரி, ஆப்ஷன் கொடுக்குறேன், கரெக்டாக சொல்கிறீங்களா பார்ப்போம்.
அப்துல் கலாம் ஹஜ்ரத்.
ஆப்ஷன், சரி, ஆப்ஷன் தரேன் உங்களுக்கு. ஆப்ஷன் ஏ என்னன்னா,
அது குளத்துல வந்து சட்டம் தானே?
கேட்கட்டுமா?
ஆ கேளுங்க ஹஜ்ரத்.
ஆப்ஷன் என்னன்னா, ஆப்ஷன் ஏ பன்னெண்டு, ஆப்ஷன் பி பதினஞ்சு, ஆப்ஷன் சி பத்து. எது கரெக்டான பதில்?
பன்னெண்டா, பதினஞ்சா, பத்தா?
பன்னெண்டு ஹஜ்ரத்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டான பதில் சொல்லிட்டீங்க. ம் இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. இன்னைக்கான வின்னர் வந்து ஜாஃபினா ஜஸ்லீனா தான். ஏன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு தான் பரீட்சை முடிஞ்சது, தொண்டையும் கட்டிகிட்டு இருக்கு.
ஓகே.
இன்ஷால்லா பேசுகிறேன்.
நேத்து ஹஜ்ரத் காலு லைவ் போடல.
லைவ் ஆமா, வாலாஜால வந்து பசங்களுக்கு குரான் புடி குரான் முடித்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆ அவங்களுக்கு சனது கொடுத்தாங்க, இந்த இந்த பசங்க முடிச்சிருக்காங்க அப்படின்னு.
ஆ ஓகே.
அது வாங்க போயிட்டோமா, அதனால் போகிறோம்.
நாங்களும் படிக்க துவா செய்யுங்க ஹஜ்ரத்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சீக்கிரம் முடிச்சிருவேங்க இன்ஷா அல்லாஹ்.
ம் சரி ஹஜ்ரத்.
சரிம்மா, ஆ சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லாஹ், பிள்ளைங்க அழகாக பதில் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்க உடைய கேள்விக்கு இன்ஷா அல்லாஹ் போயிடலாம்.
சரி.
சரிம்மா, கேள்விக்குள்ளே போயிடலாமா நம்ம? சரி, இப்போ உங்களுக்கான கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹதீஸை நான் ஞாபகம் பண்ணுறேன், புரியுதா? ரிதர் ரப்பி ரிதல் வாலிதி சுக்துர் ரப்பி சுக்துல் வாலிதி. அதாவது அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கு இல்லையா, அது வந்து பெற்றோர்களுடைய பொருத்தத்தில் இருக்கு. அதே மாதிரி பெற்றோர்களுடைய கோபம் இருக்கு இல்லையா, அது அல்லாஹ்வுடைய கோபத்தில் இருக்கு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புரியுதா?
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்க புரியல.
ரிதர் ரப்பி ரிதல் வாலிதி சுக்துர் ரப்பி சுக்துல் வாலிதி. அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்றோர் பெற்றோர்களுடைய பொருத்தம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் இருக்குது. பெற்றோர்களுடைய கோபம் அல்லாஹ்வுடைய கோபத்தில் இருக்குது. சரி, கேட்கட்டுமா கேள்வி? யார் கரெக்டாக பதில் சொல்கிறாங்க? நான் சொல்கிற ஆளுங்கிட்டேருந்து மைக் ஸ்டார்ட் ஆகட்டும். மைக் கையில் கொடுங்க, ஹுசேன் பாய் கிட்ட கொடுங்க. இப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்குறேன். ம் அமைதியாக இருக்கணும்.
டேய், ஆப்ஷன் சொல்லாதீங்க.
சரி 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 சரி. இப்போது ஹுசேன், இப்போ கேள்வி என்னன்னா, அல்லாஹ்வுடைய கோபம் எங்க இருந்திருக்கு? சொல்லி கொடுக்கக்கூடாது. தூரம் வா இம்ரான், தூரம் வா, தூரம் வாப்பா, தூரம் உக்காரு. தெரியுமா?
இரு, போல் போல் போல்.
அல்லாஹ்வுடைய கோ அமைதியாக இரு. கேட்குறவங்க சொல்லுங்க. ஃபஸ்ட்டு சின்ன பசங்கள்லேருந்து வந்துடலாம். அமைதியாக இருப்பா, நீ சின்ன பையன் இல்லை. ம் சரி, அடுத்து அடுத்த ஆள் கொடுங்க. அல்லாஹ்வுடைய கோபம் எங்கே இருந்திருக்கு? சரி, அடுத்து கேள்வி. அதாவது நான் சொல்லக்கூடிய ஹதீஸ் அப்படியே நல்லா கவனிச்சிங்கன்னா சொல்லிடலாம் அழகா. இப்போ அஃபான் கிட்ட கொடுங்க. அஃபான் யாரு? சோ சோட்டா அஃபான், சோட்டா அஃபான் சொல்லு. வலது கையில், எப்போவுமே எல்லா பொருளும் வலது கையில் தான் வாங்கும். அல்லாஹ்வுடைய கோபம் எங்கே இருக்கு? எங்க? நரோட்டோவா? என்ன நரோட்டோன்ற?
அடப்பாவி, நரகம் நானா?
நரகம் நரகம்.
அப்பா, நான் கார்ட்டூன் பார்த்து பிள்ளைங்க கெட்டு போய்க்குதான்னு நினச்சேனா.
ஆஸ்மால இருக்குன்றான்.
சரி, அடுத்து மோதினார்கிட்ட கொடுப்பா.
அது
நான் கேட்குறேன், அமைதியா இருங்க. உங்களுக்கு வேற மாதிரி கேட்பேனா. ம், மோதினார், அல்லாவுடைய கோவம் எங்க இருக்கு?
ஐயோ,
கரெக்டானா?
காட் ஆ நீங்க கிட்ட போகாதீங்கப்பா, அவர் சொல்லிட்டாங்க.
என்ன ஐயோ.
அல்லாவுடைய கோவம் எங்க இருக்கு?
அல்லாஹ்.
ம், தெரியலையா? ஷாகுல் கிட்ட கொடுங்க. அல்லாஹ் பெற்றோர்கள் பெற்றோர்கள்கிட்ட இருக்கு.
பெற்றோர் கேட்டது. ஆ.
சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்குறேன். உங்க மூணு பேருக்கும் சேர்ந்து, தௌஃபீக்கு, சாதிக் பாஷா, அஃபானு, மஃபீல் சேர்த்து கேட்குறேன். யார் ஃபர்ஸ்ட்டு பா சேர்ல உட்காந்து பொறுமையாக பதில் சொல்லுங்க.
சரியான பதிலா அது?
அதான்
என்ன என்னம்மா?
சரியான பதிலா அது? சரியான பதிலா அது?
கரெக்டு. சரி,
ஏய்.
டேய், எங்களுக்கு தான்டா கேள்வி.
இப்போ உங்களுக்கான கேள்வி, அல்லாவிடத்திலிருந்து அன்பு எங்கிருந்து உருவாகுது?
ஆ, அப்பா அம்மா கிட்ட இருந்து, அப்பா அம்மா கிட்ட இருந்து, அப்பா அம்மா கிட்ட இருந்து.
நல்லா தெரியுமா? நான் ஹதீஸ் சொன்னது நல்லா கவனிச்சிங்களா?
ஆங்க சார், அப்பா அம்மா கிட்ட இருந்து தான்.
இப்போ யார் கஷ்டம் ஃபஸ்ட்டு பதில் சொன்னா?
நான் தான்
அவர் ஸ்பீக்கர்ல சொல்றாங்க.
ஸ்பீக்கரில் சொன்னாலும் டக்குன்னு சொல்லியிருக்கலாம்ல. சரி, பிரச்சனை இல்லை. அப்போது அல்லாவுடைய அன்பு எங்கேருந்து உருவாகுது?
அப்பா அம்மா.
அப்பா மாட்டேந்து. சரி, இப்போ மஃபீல் தான் எனக்கான வின்னர். என்ன இன்ஷா அல்லாஹ். என்னம்மா? அம்மா அந்த சா சாவி உள்ள வைங்க. மாஷா அல்லாஹ், இதே மாதிரி நிறைய கேள்வி பதில்களோடு இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.